கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். நைட்டு பாரிங் பில்லு தானாக அதுவே அடிச்சுனே இருந்தது, எல்லோரும் நைட்டில் பயந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் கண்டினியூவாக அந்த பில்லு அடிச்சுட்டே இருந்து அதுக்கப்புறம் பார்த்தா பில்லு எரிஞ்சிடுச்சு அப்படின்னு அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். நான் போய் செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா பெல் சுவிட்சு ஃபால்ட் ஆகிட்டுருக்கு. அதாவது இன்கமிங்கில் லைன் கொடுப்போம், நம்ம பெல் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணோன்னே மேல் பார்ட்டில் லைன் போயிட்டு பெல் அடிக்கும். சுவிட்சு ஃபால்ட் ஆனனால இன் அவுட்டு ரெண்டுலேயுமே வந்து அந்த கனெக்டரில் வந்து ஃபேஸ் வருது. அதனால் கண்டினியூவாக வந்து பெல் அடிச்சுருந்துருக்கு. இந்த மாதிரி ஃபால்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சதுன்னா இதில் ஒரு ஒரு பிரேக்கர் ஆஃப் பண்ணி பாருங்கள். இந்த பிரேக்கர் கீழே இருக்கும்போது இந்த பெல் ஆஃப் ஆகுதோ இந்த பிரேக்கர் ஆஃப் பண்ணி விட்ருங்கன்னு சொல்லியிருந்தேன். நைட் டைமில் இந்த மாதிரி ஃபால்ட் ஆகும்போது. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருந்த அந்த காரிங் பெல் சுவிட்சை எடுத்துகிட்டு புதுசாக காரிங் பெல் சுவிட்சை மாற்றி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா பாத்ரூமுக்கு வெளியில் வந்து ஃபிட்னஸ் ப்ளக் பாயிண்ட் ஒன்று இருக்குது. தண்ணி சூடு பண்ணுறதுக்கு இந்த பக்கெட்டில் போடுற ஹீட்டர் யூஸ் பண்ணுறோம், அந்த ப்ளக் பாயிண்ட் ஒர்க் ஆகலன்னு சொல்லியிருந்தார். அந்த போர்டை பிரித்து நான் செக் பண்ணியிருந்தேன். அதில் செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சுவிட்சு ஃபால்ட்டு, ஃபிஃப்டின் ஆம் சுவிட்ச் ஒன்று புதுசாக வாங்கினு வர சொல்லிவிட்டு அந்த ஃபிஃப்டின் ஆம் சுவிட்சும் அந்த ப்ளக் பாயிண்ட்டுக்கு மாற்றி கொடுத்துட்டேன். அந்த போர்டில் போடுறது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டின் ஆம் சாக்கெட்டுக்கு வந்து ஃபைவ் ஆம் சுவிட்ச் போட்டிருக்காங்க. ஃபிஃப்டின் ஆம் சாக்கெட் போடும்போது ஃபிஃப்டின் ஆம் சுவிட்ச் தான் போடணும். இவங்க மாட்டினது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஆம் சுவிட்ச் போட்டு வச்சுருக்காங்க. ஃபிஃப்டின் ஆம்ஸ் சாக்கெட்டுக்கு வந்து ஃபைவ் ஆம் சுவிட்ச் இந்த மாதிரி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர்கிட்ட காமிச்சிட்டு ஃபிஃப்டின் ஆம் சுவிட்ச் ஒன்று வாங்கிட்டு வர சொன்னேன். அவங்களும் வாங்கி வந்தாங்க. அதை மாற்றி கொடுத்துட்டேன். எப்போவுமே ஃபிஃப்டின் ஆம் சாக்கெட் இருக்க இடத்துல ஃபிஃப்டின் ஆம் சுவிட்ச் தான் போடணும், ஃபைவ் ஆம் சுவிட்ச் போட விடாதீங்க. இந்த வேலை முடிச்சு வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு ஹாலில் வந்து ஊஞ்சலில் உட்காந்து ஆடிட்டு இருந்தாங்க. அந்த ஊஞ்சலுக்கு போட்ட கொக்கி பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கோட கொக்கியில் வந்து மாட்டி அவங்க ஊஞ்சல் யூஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நியூட்ரலில் வந்து ஃபேனுக்கான ஒயர் வந்து வெளியே நிற்கிது. அந்த செயினும் அது பக்கத்துலேயே இருக்குது. இந்த ஃபேஸ் நியூட்ரல் பக்கத்துலேயே அந்த செயின் இருக்குது. இவங்க அந்த ஆடும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஊஞ்சலை இப்படி அப்படின்ட்டு போயிட்டு போயிட்டு வருது. மேலேருந்து வரதும் செயின், கீழே அந்த ஊஞ்சலோட அவுட்ரு ரிங்கு ரிங்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இரும்பு பைப்பு. அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த ஊக்கில் முதல்ல நீங்கள் ஊஞ்சலை போடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே லைன் இருக்குது, தெரியாமல் ஏதோ சுவிட்சு போட்டு வச்சிட்டாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஊஞ்சலில் ஆடும்போது ஒயர்லாம் டச் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா இந்த செயினில் ஷாக் அடிக்கும்னு சொல்லியிருந்தேன். ஓ, இதெல்லாம் நான் கவனிக்கவே இல்லைப்பான்னு சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். அப்புறம் லேடர் வாங்கி மேலே ஏறி அந்த ஒயர்லாம் கட் பண்ணி உள்ளே தள்ளிட்டு அந்த ரவுண்ட் ஷீட்டை போட்டு கொடுத்துட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து ரெண்டு ஜங்ஷன் பாக்ஸ் வந்து ஓப்பனாக இருக்குது, டெம்மி ஷீட் போடாமல். அதை க்ளோஸ் பண்ணி கொடுங்க கேட்டிருந்தார் அந்த கஸ்டமர். அந்த ஜங்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் பாக்ஸில் ஸ்க்ரூ போடலாம் இத்து போயிட்டுருக்கு, ஸ்க்ரூ போகிற இடமே இல்லை, ஃபுல்லாக உழுந்துருச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா மெல்லிஸ் ஒயர் ஒன்று எடுத்து இருக்க ஒயர்லேருந்து போட்டு அப்படியே சுற்றி விட்டு அந்த ரவுண்ட் ஷீட் நிற்க வச்சிட்டேன். இந்த மாதிரி இடத்துல இந்த த்ரெட் இல்லைன்னா டேக் போட்டும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம்.